Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான முக்கியமான பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தயவு செஞ்சு இன்றைக்கி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கலாம். சரிங்களா? வாங்க, நம்ம வீட்டில் மாயன் கீரை கிட்டத்தட்ட ஒரு 7 அடி உயரத்தில் இருந்தது. இப்போ தான் 2 நாளாச்சு ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து ஒரு புதர் செடிங்க. இந்த ஒரு புதர் செடிங்கிறத விட புதராக வளரக்கூடிய மரம். இதை பற்றி இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன பயன், என்ன நன்மை, எப்படி வளர்க்கலாம், இதில் தீமைகள் கூட இருக்குதா, என்ன பாத்திரத்தில் சமைக்கலாம், என்ன பாத்திரத்தில் சமைக்கக்கூடாது, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் பேச போகிறேங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. இது நீங்கள் தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை, அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டு அவசர அவசரமாக வந்து உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேங்க. இது கிமு 2600இல் தோன்றிய மாயா அப்படிங்கிற நாகரிக மக்களுடைய பிரதான உணவாக இருந்திருக்குங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அகழ்வாய்வில் கிடைத்த எலும்பு ஆய்வுகள் மூலமாக இந்த கீரை உணவுகள், பூச்சிகள், கிழங்குகள் இதை மட்டுமே அந்த மக்கள் சாப்பிட்டு வாழ்ந்து வந்திருக்காங்கங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. இந்த கீரையில் அதிகமான புரத சத்து இருக்குங்க. புரத சத்துக்காகவே அவங்க இதை உட்கொண்டு வந்திருக்காங்க. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் பல்லாண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்ற தொல் பழங்குடியினருடைய உணவு பற்றிய ஆய்வில் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. மாயன்கள் புரத சத்துக்காக உணவில் சேர்த்து கொண்ட இந்த மரக்கீரையினுடைய புரத அளவு 30% அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. இதுக்கு பேரு சாயா மரக்கீரை, கீரை மரம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். இதனுடைய அறிவியல் பெயர் அப்படின்னா நிடோஸ்கோலஸ் அகோனோடிக் போலியஸ் அப்படிங்கிறதுங்க. உலகளவில் எல்லா இடங்களிலும் வளர்க்கப்பட்டு வருடம் முழுவதும் கீரையை தரக்கூடிய ஒரு அற்புதமான கீரை மரம் தான் இந்த சாயா மரக்கீரை, மெக்சிகன் ஸ்பினாச், மாயன் கீரை என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய இந்த மாயன் கீரை. இது பார்த்துக்கோங்க, புதர் மாதிரி இருக்கும்.
இது வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இதுக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் வரும் அப்படின்னு சொல்லி ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. நான் 2 வருட காலமாக இதை வளர்த்து வர்றேன், பூச்சி தாக்குதலே வந்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மைங்க. சரிங்களா? இது வறட்சியை தாங்கி தண்ணியே ஊற்றாமல் மாசக்கணக்கில் போட்டிங்கன்னா கூட அது பேசாமல் நல்லா இருக்குங்க. எந்த விதத்திலும் செடி வந்து செத்து போகாது. வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கையின் படைப்பு, கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த மாயன் கீரை அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. ரோசர் அப்படிங்கிற ஒரு தாவரவியலாளர் 1944 மாயன் கீரை அந்த மரத்தினுடைய மூதாதை, காட்டு மூதாதை சொல்லுவாங்க, அதாவது அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்தது சொல்லுவாங்க இல்லையா? அந்த கீரை வந்து அந்த மரம் வந்து முட்களோடு இருந்ததா. எப்படி வந்து கல்யாண முருங்கை முட்கள் இருக்குது இல்லையா, அது மாதிரி தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதை தான் நம்மளுடைய மக்கள் சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து அதோட பெயர் வந்து சாயா பிரேவா, முட்கள் உள்ள மரத்தோட பெயர். அதிலிருந்து சாயா மான்சா அப்படின்னு முட்களற்ற ஒரு மரத்தை இவர் தான் உருவாக்கியிருக்காரு. அதுதான் இன்று நாம் எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய முட்களற்ற மாயன் கீரை. மான்சா அப்படின்னா அங்கே உள்ள மொழிப்படி வீடுன்னு அர்த்தம். ஸோ வீடுகளில் வளர்க்கலாம். அதெல்லாம் முட்கள் உள்ளது காடுகளில் வளர்க்கப்பட்டு அதை அவங்க எடுத்து உணவாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெக்சிகோல இருந்து எல்லா நாடுகளுக்கும் அந்த மரம் இருந்து அறிமுகமாகி எல்லா வீடுகளிலும் எல்லா நாடுகளிலும் உலக நாடுகள் அனைத்திலும் வளர்க்கப்படுகிற ஒரு மரமாக மாறியது. இன்று நம்மளுடைய நாட்டிலும் அதிகமாக பேசப்படுகிற ஒரு மரமாக மாயன் கீரை மாறிடுச்சு. இதோட பெனிஃபிட் எல்லாருக்கும் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதிகமாக வீடுகளில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இதை பற்றின ஒரு சில பயம் இருக்கிறது மக்களிடையே. இதில் சயனைடு இருக்கிறது, இதை பயன்படுத்தலாமா வேணாமா, ஏதாவது ஆயிடுமோங்கிற பய உணர்வு இருக்குது. இந்த பதிவு அந்த பய உணர்வை நீக்குவதற்கான ஒரு பதிவாக தான் உங்ககிட்ட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெல்லிக்காய் குடும்பங்க இது 15 அடி வரைக்கும் வளரக்கூடியது. தரையில் வச்சா இல்லைங்க, தொட்டியில் வச்சாவே 15 அடி போகுங்க. தரையில் வச்சிங்கன்னா அந்த ஒரு ஏக்கர் ஒரு சென்ட் எவ்வளோ இடம் கொடுத்தாலும் அதில் ஃபுல்லாக இவங்களை மட்டுமே நீங்கள் வச்சு வளர்க்கலாம். இதை வந்து விவசாயிகள் பயன்படுத்தி நம்ம நாட்டில் அதிகமாக இந்த இலைகளை எல்லா மக்களுக்கும் நீங்கள் வந்து பரவலாக்கம் பண்ணி இந்த கீரைகளை சாப்பிட வைக்கணும்னு சொல்லி விவசாயிகள்கிட்ட ஒரு வேண்டுகோளும் விடுக்கிறேன். ஏன்னா இதுக்கு எந்த பராமரிப்பு கிடையாது, எந்த விதமான செலவு கிடையாது, எதுவுமே இல்லாமல் ஒரு அற்புதமான கீரையை நீங்கள் மக்கள்கிட்ட வணிக ரீதியாக கொண்டு போங்க. அது அவர்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உங்களுடைய வாழ்வை தரம் உயர்த்தும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன்.
ஏன் அப்படின்னாக்க எல்லா கீரைகளை விட அதிகமான சக்தி இருக்குங்க. இதை எப்படி வந்து சாப்பிடணுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா மிக அற்புதமாக இதை இது பண்ணலாங்க. என் வீட்டிலேயே 7 அடி வளர்ந்தது. 7 அடி வளர்ந்தா என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஆடி மாதம் வரப்போதா, காற்று இப்போவே வந்துடுச்சு. ஸோ கீழே விழுந்து விழுந்து எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து ஒரு 5 அடியில் கட் பண்ணிட்டேங்க. பயங்கரமாக புதர் மாதிரி வளரும். ஒரு செடி ஒரு தெருவில் இருந்தால் தெருவில் உள்ள அத்தனை பேரும் வாரத்தில் ஒரு நாள் கீரை சாப்பிடலாம். அந்த அளவுக்கு கீரைகள் கிடைக்குங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு 2 அடி புதராக அதை தரையில் வைத்து வளர்த்தீங்க அப்படின்னா அதிகமான கீரைகள் கிடைக்கும். இது நான் விவசாயிகளுக்காக சொல்கிறேன். ஏன்னா அதிகமான கீரை வியாபாரத்திற்கு கொண்டு போகணுன்னா 2 அடிக்கு மேலே வளர விடாதீங்க, கீரைகள் நிறைய கிடைக்கும். கோடை காலத்தில் நான் கூட நம்மளுடைய ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன், பார்க்கலைன்னா ஏற்கனவே ப்ரீவியஸ் ஷார்ட்ஸை எடுத்து பாருங்கள். அழகான ஒரு கொத்தான ஒரு வெண்ணிற பூக்கள் இதில் கோடை காலத்தில் வருங்க. அது மட்டும் இல்லை, வால்நட் மாதிரி அதிலிருந்து கனிகள் கூட வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் அசந்துடுவீங்க. உடனடியாக மாயன்கீரை கட்டிங்ஸ் எங்கே கிடைக்கும்னு தேட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த கட்டிங்ஸ் வந்து ஒரு கட்டிங் வந்து 300 ரூபாய் அப்படின்னு சொல்லி விற்கப்படுகிறது. அதுக்கு நீங்கள் கொரியர் வேறு 100 ரூபாய் 150 ரூபாய் அனுப்பி கிட்டத்தட்ட 500 ரூபாய் 400 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு இதாக வந்து இதை வியாபாரத்தில் விற்றுட்டு இருக்காங்க. பட் இப்போ நான் உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். இப்போ நான் ப்ரூன் பண்ணதுனால ப்ரூன் பண்ண கட்டிங்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் கேடிசி நகரில் வசிக்கிறேன். யாருக்காவது இதை பார்க்கக்கூடிய நியர்பையில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்ட மக்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட வந்து வீட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதை கொரியரில் நான் அனுப்ப முடியாது. அதனால் பக்கத்தில் இருப்பவர்கள் வாங்கினீங்க அப்படின்னாக்க உங்கள் மூலமாக உங்களுடைய சொந்தம் பந்தம் நட்புகளுக்கு போகும் பொழுது அதிகமாக பரவலாக்கம் கண்டிப்பாக ஆகும். இலவசம் தாங்க, கண்டிப்பாக காசெல்லாம் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்குது. சரிங்களா? கட் பண்ணி பத்திரமா தான் வச்சுருக்கேன். இது எவ்வளோ நாள் கீழே கடந்தாலும் முருங்கை மர கம்புகள் போல் இந்த கீரை கம்பு வந்து காஞ்சி போகாது. திரும்ப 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 அதுலேருந்து தளிர் வந்துக்கிட்டே இருக்கும். மண்ணுலலாம் வைக்கலங்க, சும்மா கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன், அதுவே தளிர் வந்துக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா? இதில் புரதம் அதிகமாக இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அதிகமாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணக்கூடிய பெண்களாகட்டும், அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய ஆண்களாகட்டும், வாலிப வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும் எல்லோரும் எடுத்துக்கலாம். ஏன்னா புரதம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல அதிகமாக டயர்ட் ஆகாதுங்க. ஸோ புரதச்சத்து அப்படிங்கிறது நம்முடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நம்மளை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்ங்க. ஸோ புரதம் அதிகமாக இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ எலும்புகளை பலப்படுத்தும். ஸோ பெண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேங்க. அது 40க்கு மேலே இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதை எடுத்துக்கோங்க. கால்சியம் சத்து குறைபாடுனால நமக்கு கால்வலி, குறுக்கு வலி, முதுகு வலி, என்னென்ன வலி எங்கே வலிக்கலை அப்படின்னு விவேக் சார் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி எங்கே தான் நமக்கு நோய் இல்லை அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். ஸோ அதையெல்லாம் சரி பண்ண இந்த ஒரு கீரை வீட்டில் வச்சா வருடம் 365 நாட்களும் நீங்கள் கீரை சாப்பிடலாங்க. பாருங்க, சூப்பராக நான் சொல்கிறத கேட்டுட்டு இருக்காங்க உட்காந்து. மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்காவில் இது பிரதான உணவு. அதாவது நம்மெல்லாம் வந்து சைடிஷ்ஷாக தான் நம்ம சாப்பிடுவோம் கீரைகளை. ஆனால் அவங்க பிரதான உணவாகவே இந்த கீரையை தான் எடுத்துக்கிறாங்க. இதில் வந்துங்க ஹைட்ரோசைனிக் அப்படிங்கிற ஒரு அமிலம் இருக்குது. இந்த அமிலம் பச்சையாக சாப்பிடும் பொழுது நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் நீங்கள் வந்து இதை வேக வைக்கும் பொழுது அந்த கொதிநிலையில் வரும் பொழுது அது வந்து வீரியம் இழந்து விடும். அதனால் இந்த கீரையை கண்டிப்பாக பச்சையாக சாப்பிடக்கூடாது. நீங்கள் வேக வச்சு தான் சாப்பிடணும். எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக 20 நிமிடம், 15லிருந்து 20 நிமிடம் கூட்டு செய்யும்போது வேக வைக்கணும். சூப் செய்யும்போது எவ்வளோ நேரம் அப்படிங்கிறதையும் நான் அடுத்து சொல்கிறேன். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து சூப் செய்ய போகிறீங்க அப்படின்னா வெந்நீரில் போட்டு எடுத்து அதற்கு பிறகு 30 நிமிட நேரங்கள் கொதிக்க வைத்து அதற்கப்புறம் ஆற வைத்து அதுக்கப்புறம் நீங்கள் லெமன் போட்டு தேன் போட்டு அந்த மாதிரி நீங்கள் தேநீராக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுகர் கண்ட்ரோல் ஆகுங்க. சுவை எல்லா கீரைகளை விட அதிகமான சுவை கொண்ட ஒரு கீரை. நேற்று கூட நம்ம வீட்டில் பருப்பு போட்டு இந்த கீரை தான் மதியம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அப்புறமா ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் ஸ்பூனை போட்டு எடுத்து சாப்பிட்டுட்டேங்க. அந்த அளவுக்கு சுவை மிகுந்த ஒரு கீரை. எல்லா கீரைகளை விட அதிகமான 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 சத்துக்கள் கொண்ட கீரைங்க. இந்த ஒரு கீரை வீட்டில் வச்சிங்கன்னாவே போதும், அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு மட்டும்தான் சத்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கால்நடை தீவனமாக பயன்படுத்தலாம், கோழிகளுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கிட்டு அதை நீங்கள் சாப்பிட அந்த மாதிரியான இப்போ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்து அதை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா கூட அதன் மூலமாக உங்களுக்கு வரும். ஆனால் இப்போ உள்ள ஆடு கோழிகள் எல்லாம் சாப்பிடுவது என்ன என்பது உங்களுக்கே தெரியும். அதை சாப்பிடுகிற நமக்கும் எப்படி சத்து இருக்குங்கிறத நீங்கள் எல்லாரும் அறிந்தது தான். எல்லா கீரைகளை விட 3லிருந்து 4 மடங்கு சத்து அதிகமாக இருக்கிறது என்று ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பச்சை இலையில் நச்சான சயனைடு இருக்கிறதுனால அது கூட குளுக்கோசைடு அப்படிங்கிறது இருக்குங்க. அது வேக வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க சயனைடு குளுக்கோசைடு வந்து சயனைடு ஹைட்ரஜன் சயனைடாக மாறுகிறது. அதாவது சயனைடுடன் கூடிய குளுக்கோசைடு வந்து வேக வைக்கும் பொழுது ஹைட்ரஜன் சயனைடாக மாறி ஆவியாக மாறி அந்த நச்சுத்தன்மையை எடுத்துவிடும். அதனால் பயப்படவே வேண்டாம், தைரியமாக தைரியமாக நீங்கள் உட்கொள்ளலாம். சரிங்களா?
அதுக்கப்புறம் இதனால் என்ன நன்மைகள்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, பார்வையை அதிகரிக்க செய்கிறது. கண்ணாடி போட்டிருந்தா அதை டெய்லி எடுத்தோன்னா அந்த பார்வை, குழந்தைங்களுக்கு சொல்கிறேங்க, பார்வையை வந்து சரி செய்யுமா. மூல நோய்க்கான மிகச்சிறந்த நிவாரணி. நரம்புகளில் பலவீனம், நரம்புகளில் வீக்கம், சுருட்டல் போன்றவை இருக்கும் பொழுது பருத்து வீங்கி காணப்படக்கூடிய நரம்புகளை சரி செய்யும் தன்மை இந்த கீரைக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. எடை குறைக்க உதவுகுதாங்க. ரொம்ப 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 எல்லாருக்கும் தேவையானது. இப்போல்லாம் ஒபிசிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா நம்ம மக்கள்கிட்ட சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. ஸோ உடல் எடையை குறைக்கக்கூடிய தன்மை இந்த மாயன் கீரைக்கு இருக்குதுங்க. இருமலை சரி செய்யும், எலும்புகளை பலப்படுத்தும், நுரையீரல் தொற்றுக்கள் இருந்தால் அதை சரி செய்யும், இரத்த சோகை. இப்போல்லாம் குழந்தைங்க ஒழுங்காக சாப்பிடாம இரத்த சோகைங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக சூப் வச்சு கொடுத்தீங்கன்னா இரத்த சோகை சரியாகும். வல்லாரையை தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாயன் கீரைக்கு இருக்குதுங்க. வாத சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் மிகச்சிறந்த நிவாரணம் இந்த மாயன் கீரை, மெக்சிகன் ஸ்பினாச். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நேரமின்மை காரணமாக காமனாக அதிகமாக யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, அதிகமாக வளர்ந்துச்சு அப்படின்னா மண்ணுக்கு அடியில் இதை உரமாக கொடுத்தீங்க அப்படின்னா செடி வளர்ச்சியை தூண்டும், நல்ல ஒரு நுண்கிருமிகளை ஏற்படுத்தி செடிக்கு நல்ல ஒரு உரமாக மாறுங்க. டீ போட்டு குடிக்கணும்னா 30 நிமிஷம் அதை வந்து கொதிக்க வைக்கணுங்க. மற்ற கீரைகளோட கலந்து கலவை கீரையாக சாப்பிடலாம். பீஸா, ஸ்மூத்தி, சாலட் இப்படிங்கிற விஷயங்களோடும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறமா தான் எடுத்து பயன்படுத்தணும், சரிங்களா? தீமைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த தண்டை உடைக்கும் பொழுது அதிலிருந்து பால் வருங்க, சரிங்களா? இந்த பால் வந்து தோலில் அலர்ஜியை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக நீங்கள் அதை கையாளணும். பச்சையாக சாப்பிடவே கூடாது. அது மட்டும் இல்லை, 20 நிமிடம் சமைக்கும் பொழுது 20 நிமிடமும் சூப் செய்யும் பொழுது 30 நிமிடமும் கண்டிப்பாக அதை வேக வைக்கணும். இன்னும் ஒரு விஷயம், அலுமினிய பாத்திரத்தோடு இது வேதி வினை புரியுமாங்க. நான் கூட எப்போவுமே வந்து மண் பாத்திரத்தில் தான் சாதாரணமாக கீரைகள் சமைப்பேன். நேற்று அவசரமாக சமைக்கும் பொழுது டக்குன்னு எடுத்து அலுமினிய பாத்திரத்தில் வச்சு சமைச்சிட்டேன். எனக்கு அப்பொழுது அதை பற்றி தெரியவும் தெரியலை. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து உடனடியாக எனக்கு தகவல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதை பற்றி நிறைய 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 நிறையா நேற்று முழுக்க அதை பற்றி நான் நாலேஜ் எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே முழுக்க நாலேஜ் எடுத்துக்குவேன். இதை பற்றியும் சத்துக்கள் எல்லாம் தெரிந்து கொண்டேன். ஆனால் இதனுடைய தீமை அப்படிங்கிறது இந்த அலுமினிய பாத்திரத்தோடு வினைபுரியும் என்பதை சற்று கவனக்குறைவாக இருந்து இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலைன்னா எப்படிங்க? ஸோ நன்மையை மட்டுமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? தீமையை சொன்னாதான் ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் அதை பயன்படுத்துவீங்க. அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட நான் இந்த பதிவை வச்சுட்டு இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் இல்லைன்னா உடனடியாக யாரிடமாவது வாங்கி கட்டிங்ஸ் வச்சிடுங்க. கண்டிப்பாக 400 ரூபாய் போட்டெல்லாம் வாங்காதீங்க. அருகாமையில் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து இயற்கையை விரும்பும் பொழுது இயற்கை நம்மை தேடி தானாக வந்துவிடும். அது என்னுடைய அனுபவங்க. இந்த பிரபஞ்சம் அப்படிதாங்க, நம்ம நினச்சதெல்லாம் நமக்கு கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் அதுக்காகலாம் கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது திருநெல்வேலியில் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலாம். ரொம்ப அதிகமாக இல்லை, கட் பண்ணி போட்டது எத்தனை பேருக்கு வருதோ அத்தனை பேருக்கு நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேங்கிற சொல்லிட்டு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லார்கிட்டையும் வேண்டிட்டு வீடியோவை முடிச்சுக்கிறேன். Happy gardening, take care, bye bye.